வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் சதீஷ்குமார், KVS Goat and Poultry Farms. இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் போளூரில் இருக்க ஆட்டு சந்தைக்கு தாங்க நம்ம வந்திருக்கிறோம். இது எக்ஸாக்ட் Location எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போளூரில் இருக்கிற டவுன் மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூலுக்கு ஆப்போசிட்டில் தாங்க இந்த சந்தை நடக்குது. இது வீக்லி ஒன்ஸ், அதாவது திங்கட்கிழமை காலை அதிகாலை ஒரு 4 மணிக்கு தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 11 மணி வரைக்கும் இந்த சந்தை நடக்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கூட்டம்னு பார்த்தீங்கன்னா சரியான கூட்டம் வருதுங்க. சுத்துப்பட்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 70-80 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் இருக்க ஆடு வியாபாரிகளாக இருக்கட்டும், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்குறவங்களாகட்டும், நேரடியாகவே இந்த சந்தைக்கு எடுத்துகிட்டு வராங்க சேல்ஸுக்காக. இதே மாதிரி இது வாங்குறதுக்கான கூட்டமும் பார்த்தீங்கன்னா சுத்துப்பட்டுலேருந்து நிறைய பேர் வராங்க. கிட்டத்தட்ட கூட்டம் அலமோதுதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 7 மணி வாக்கு இருக்குங்க. 6:45 7 மணி டைம் இந்த டைம் ஆகுதுங்க. இப்போவே பார்த்தீங்கன்னா கூட்டம் சரியான கூட்டங்க.
அவர் 13,000 சொன்னாரு. நம்ம எதுக்கு மொத்தமே வேலை குட்டி தான், வேலை குட்டி தான் எல்லாமே.
ஓடிட்டு போ, என்ன பண்ண?
இந்த சந்தைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா ஆடுமே வருதுங்க. அதாவது கொடியாடு, அப்புறம் வந்து சேலம் கருப்பு, பள்ளி ஆடு, அப்புறம் வந்து நார்மல் நாட்டாடு, மயிலம்பாடி, அப்புறம் வந்து செம்பரியில் வந்து பொட்டுக்குட்டி, அப்புறம் வந்து செம்பரி ஆடுங்க. நிறைய பிரீட்ஸ், ஏகப்பட்ட பிரீட்ஸ் எடுத்துன்னு வராங்க. சின்ன குட்டி, அதாவது பால் குடிக்கிற குட்டியிலேருந்து மீடியம் சைஸு, அதுக்கு அடுத்த சைஸுன்னு, அப்புறம் வந்து கறிக்கு வாங்குறவங்களுக்காக பெரிய சைஸு ஆடுங்க, அப்படி எல்லாமே வருதுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஏகப்பட்ட குட்டிங்க, ஏகப்பட்ட ஆடுங்க. அதாவது நிறைய ஆடுங்க எடுத்துகிட்டு வராங்க. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும்.
என்ன கேள்வி ஆகுது?
அது இறங்குறாங்க பாருடா. இறங்குறாங்க பாருடா. இது பெருசுடா. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கூட்டம், எவ்வளோ ஆடுங்க, எவ்வளோ பேர் அந்த சந்தையில் இருக்காங்கன்ட்டு. உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு வளர்க்குற இன்ட்ரெஸ்ட் இருக்குது, இல்லை ஆடு ஒரு ஃபார்மிங் பண்ணுற ஐடியா இருக்குது அப்படின்னா ஒன்ஸ் இந்த பண்ணையை விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் வாரி, அதாவது சின்ன குட்டியிலேருந்து பெரிய குட்டி வரைக்கும் வளர்ப்புக்கு கறிக்குன்னு எல்லா வகையான ஆடுகளும் கிடைக்குது. அதாவது டைரெக்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்மர்கிட்டையும் வாங்கலாம், இல்லை வியாபாரிங்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்புக்கு இருக்கிற குட்டிங்களும் வந்து சேல் பண்ணுறாங்க. டைம் இருந்தால் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி இது நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இதுக்கப்புறம் ரெகுலராக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆடு வளர்ப்பு, ஆடு மெடிசன்ஸு, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சந்தைங்க, இந்த மாதிரி இப்போ இந்த சுற்றுப்பட்டில் இருக்கிற ஆட்டு சந்தைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைவாக நம்ம வந்து வீடியோஸ் அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். அதே மாதிரி ஆடோடைய மெடிசன்ஸ் எப்படி வளர்க்குறது அதை பற்றி நம்ம வீடியோஸில் ரெகுலராக வரோம் ஃப்ரெண்ட்ஸ். தேவைப்படும் நண்பர்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த